Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாழ்வியலோடு பின்னிப் பிணைந்த கலையாக காமன் கூத்து. எழுதியவர் அருணாச்சலம் லெட்சுமணன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. மனிதகுல விருத்தியில் இயற்கை நேசிப்பு முக்கியத்துவத்தை பெற்று வந்துள்ளது. அதன் முதற்கட்ட அணுகுமுறையான சூரியனின் இயக்கம் மீதான அவதானம் ஆராதனைக்குட்பட்டதாக விளங்குகிறது. சூரிய உதயத்தை வைத்து நாளொன்றின் பொழுதுகளை வகுத்து பார்க்கும் முறை இற்றை வரை காணப்படுகிறது. மனித குல விருத்தியில் மதங்களால், மொழிகளால், மனங்களால், திருமணங்களால், பிரதேசங்களால், இன்னோரன்ன சூழ்நிலைகளால் சமூகங்களை குழுமமாக்குதல் என்ற போக்கு காணப்படுகிறது. சமூகங்களின் உருவாக்கமும் தோற்றப்பாடும் இதன் அடிப்படையிலேயே உருவகம் பெற்றுள்ளன. இலங்கையின் பூர்வீகத்தில் பல இன குழுமங்கள் பற்றிய அவதானங்களும் கருத்திற்கொள்ளப்பட வேண்டியவைகளாகும். நிலத்தொடர்பு, புவியியல், காலநிலை மாற்றங்கள் என்பன புதிய சமூக குழுமங்களின் உருவாக்கத்திலும் செல்வாக்கு பெற்றதாக விளங்குகிறது. அவ்வகையில் இந்திய வம்சாவளி என்ற அடையாளப்படுத்தல் மலையக மக்கள் என்ற பரிமாணத்தில் கவனத்தை பெற்ற ஒன்றாக காணப்படுகிறது. இயற்கை வழிபாட்டிலும் நேசிப்பிலும் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட நிலையில் நாளொன்றின் பொழுதுகளையும் ஆராதிப்பவர்களாக மலையக மக்களும் விளங்கியுள்ளார்கள். வைகறை, காலை, நண்பகல், மாலை, இரவு, சாமம் ஆகிய பொழுதுகளை இனங்காண்பதில் சூரியனை மையப்படுத்திய புவியின் நகர்வே காரணமாகிறது. அவ்வகையில் உலகின் சக்தி முதலாக சூரியன் உருவகிக்கப்பட்டு வழிபடப்படுகிறான். காலை மாலை வேளைகளில் கற்பூரத்தில் முறையே கிழக்கு மேற்கு திசைகளில் ஆராத்தி எடுத்து வழிபடுகிற வழக்கமும் மலையகத்தில் காணப்படுகிறது. அவ்வாறே தை முதலாம் நாள் இயற்கை சக்தி முதலாகிய சூரியனுக்கு பொங்கல் வைத்து படைக்கிற நடைமுறையும் தமிழர்கள் மத்தியில் கட்டாய நிகழ்வாக பின்பற்றப்படுகிற தன்மையும் அவதானத்திற்குரியது. புவியின் சூரியனை மையப்படுத்திய சுழற்சி தினசரி பொழுதுகளை நகர்த்தி செல்கின்றன. சந்திரனின் நகர்வு மாதங்களின் நகர்வினை ஏற்படுத்துவதாக அமைகிறது. வருடம் ஒன்றினை ஆறு பெரும் பொழுதுகளாக பார்க்கும் வழக்கமும் கவனத்திற்குரியது. கார், கூதிர், முன்பனி, பின்பனி, இளவேனில், முதுவேனில் ஆகியவாறு இப்பொழுது வகைப்படுத்தலுக்குட்படுகிறது. கார்காலமாக ஆவணி புரட்டாதி மாதங்களும், கூதிர்காலமாக ஐப்பசியும் கார்த்திகையும் மார்கழி தை மாதங்கள் முன்பனி காலமாகவும், மாசி பங்குனி பின்பனி காலமாகவும், சித்திரை வைகாசி என்பன இளவேனில் காலமாகவும், ஆனி ஆடி மாதங்கள் முதுவேனில் பருவமாகவும் கொள்ளப்படுகிறது. எந்தவொரு காரியத்தையும் வளர்ப்பிறையில் தொடங்குகிற போக்கும் சிறப்பு வழிபாடுகளை பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்கிற நம்பிக்கையும் கவனத்திற்குரியது. அவ்வகையில் மலையக மக்களிடத்தே சந்திரன் வழிபாடும் நம்பிக்கையும் மிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதை அறியலாம். நிலா வெளிச்சத்தை ரசித்தல், நிலாச்சோறு ஊட்டுதல் தொடக்கம் சந்திர கிரகணம் தொடர்பாக அணுகப்படும் விதங்களும் கவனத்தை பெறுகின்றன.
உலகின் சக்தி முதல் என்ற வகையில் ஒவ்வொரு மதங்களும் மார்க்கங்களும் சூரியனுக்கு முக்கியத்துவம் வழங்கியுள்ளன. அவ்வகையில் இந்து சமயத்தின் ஒரு கூறாக விளங்கும் சௌரம் மதத்தின் மூலவராக சூரியன் காணப்படுகிறார். சைவ சித்தாந்த சாத்திரங்களும் சூரியனை மிக சிறப்பாக உருவகிக்கின்றன. தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருபவனாக சூரியன் சிறப்பிக்கப்படுகிறான். சைவ சித்தாந்த சாத்திரங்கள் சூரியனை சிவத்திற்கும் சூரிய கதிர்களை சிவசக்திக்கும் உவமிக்கும் நிலையும் கவனத்திற்குரியதாகும். கோள்களின் தலைவனாகிய சூரியன் புறத்தே பௌதீக இருளை நீக்கும் செயற்பாடு ஆச்சரியத்திற்குரியதாக விளங்குகிறது. இந்து சமய குரவர்களது சித்தரிப்பிலும் சூரியன் முக்கிய இடத்தை வகிக்கிறான். பௌதீக இருளை அகற்றுவதில் சூரியனின் வகிப்பங்கு எந்தளவு முக்கியத்துவம் பெறுகிறதோ அந்தளவில் மனத்திருளை நீக்குவதிலும் சிவசூரியனின் வகிப்பங்கு முக்கியமானது. சூரியனின் அருளை போற்றும் குரவர்களின் முன்வைப்புகளும் இதனை உறுதி செய்கின்றன. எடுத்துக்காட்டாக அருக்கனாவான் அருரனுறு அலலனோ என அப்பரும் இன்றனக்கருளி இருள் கடிந்துள தொழுகிற ஞாயிறே போன்று நின்றனின் தன்மை நினப்பற நினைத்தேன் என்ற மாணிக்க வாசகரது கூற்றும் கவனத்திற்குரியதாகும். சூரியனை எமனின் தந்தை என அணுகப்படுகிற மரபும் புராணங்களின் பால் அவதானிக்கலாம். எமனுக்கு நடுவன் என பெயர் சூட்டுவதைப் போலவே சூரியனையும் இப்பெயரால் அழைப்பார்கள். சூரியன் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சிறப்பிக்கப்படுவதை அவதானிக்கலாம். மண்ணில் உயிர்கள் தோன்றி உடல் வளர்ச்சி பெற மூலமாகவும் சூரியன் அமைகிறான். உடலில் ஏற்படும் பல்வேறு நோய்களுக்கு நிவாரணமாகவும் சூரிய ஒளி அமைகிறது. தாவரங்கள் நீர்வாழ்வன, பரப்பன, ஊர்வன, விலங்குகள், மனிதர்கள், தேவர்கள் என உயிரினங்களை பாகுபடுத்தும் மரபு நீண்ட காலமாகவே பின்பற்றப்பட்டு வருகிறது. இவ்வுயிர்களின் இயக்கத்திற்கு மூலவராக சூரியனே உள்ள நிலையில் தாயாகவும் தந்தையாகவும் சூரியன் சிறப்பிக்கப்படுகின்றமையும் கவனத்திற்குரியது. இதன் தொடர்ச்சி நிலையில் காயத்ரி வழிபாடு தொடர்பான அவதானமும் கவனத்தை பெறுகிறது. இவ்வழிபாட்டில் காயத்ரி மந்திரம் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. காயத்ரிக்கு சாவித்ரி, சரஸ்வதி ஆகிய பெயர்களும் உள்ளன. எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றின் தூய்மையை வலியுறுத்தும் கடப்பாட்டில் காயத்ரி மந்திரத்தின் மீதான நம்பிக்கையும் அவதானத்திற்குரியது. அவ்வகையில் சூரிய வழிபாடும் அதனிலிருந்து தொடர்ந்து காயத்ரி வழிபாடு மீதான ஈடுபாடும் கவனத்திற்குரியதாகும். மலையக மக்களின் வாழ்வியலோடு சூரியன் நெருக்கமாக தொடர்புற்று நோக்கப்படுகிறது. அதன் அடையாளமாக சூரியன் பாத்திரம் தேவர் சபையிலும் அடையாளப்படுத்தப்படுவதை காணலாம்.
அவ்வாறே மன்மதனின் பயணப்பாதையிலும் சூரியன் பாத்திரம் அவதானத்திற்குரியதாக காணப்படுகிறது. பொழுதுகளின் நகர்வுகளை சித்தரிக்கும் வகையில் இப்பாத்திரத்தின் பங்கேற்பு அடையாளமாக அமைகிறது. சூரியனின் சிறப்பை போதிக்கும் பல தோத்திரங்கள், பாடல்கள் இலக்கியங்களில் உள்ளன. அவற்றை தழுவியவாறும் காமன் கூத்தில் பாடல்கள் இசைக்கப்படுவதை அவதானிக்கலாம். சூரியனின் சிறப்பை எடுத்துக்காட்டும் பாடல்களுள் பின்வரும் பாடலும் குறிப்பிடத்தக்கதாகும். மாறாத விழி நோய்கள், தலைவலி கபாலங்கள், மண்டை நோய் கிறுகிறுப்பு, வலி கொண்ட பல்லு நோய் செவி நோய்கள் முகமேவும், வாத நோய் சுரநோய்களும், ஆறாத கண்ட நோய் நாவில் வரு பிளவை நோய், ஆனந்த வாய்வுகளெல்லாம் ஆவணி திங்கள் வரும் ஆதிவாரத்திலே அன்புடன் நோன்பியற்றிக் கூரான பொங்கலும் பூசையும் செய்து பின் கோளறும் பதிகமோதி கும்பிடும் பேர்களை கும்பிட்டு விலகுமிது. குவளையங் கண்ட உண்மை தேராதவர்க்கும் அருள் பேரான கண்கண்ட தெய்வமே அடி போற்றி ஓம் சிவசூர்யாய நம சிவசூர்யாய நம சிவசூர்யாய நமவே என சூரியன் சிறப்பிக்கப்படுகிறான். பொழுதுகளின் நகர்வில் சூரியனோடு சந்திரனும் இணைந்து கொள்கிறான். இதுவே இயற்கையின் நியதி. மன அமைதி, மன குழப்பங்கள் நீங்குதல் மற்றும் ஆரோக்கிய மேம்பாடு ஆகியவற்றை வேண்டி சந்திரனை தரிசிக்கும் வழக்கம் காணப்படுகிறது. அமாவாசை அமாவாசைக்கு அடுத்து வரும் நாட்கள் சந்திரனின் ஹோரை நாட்களில் விசேட பூஜைகள் இடம்பெறும். இந்நாட்களில் சந்திர காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து வழிபடுவர். இருபத்தேழு நட்சத்திரங்களை கொண்ட தக்கனின் பிள்ளைகளே சந்திரனின் மனைவிகள் ஆவர். தக்கனின் கதையம்சத்தோடு இது தொடர்புபடுகிறது. தக்கனின் இருபத்தேழு பிள்ளைகளிடமும் மாறா அன்பு செலுத்துவேன் என்ற உறுதிமொழியுடனேயே சந்திரன் அவர்களை திருமணம் செய்து கொள்கிறான். இந்நிலையில் இருபத்தேழு மனைவிகளில் ரோஹிணி நட்சத்திரம் மீது மாத்திரம் அதீத ஈடுபாடு கொண்டமையை கண்டித்து தக்கனின் சாபத்திற்கு சந்திரன் உள்ளாகிறான். பொதுவாக விநாயகரின் நடனத்தை பார்த்து சிரித்தமையின் விளைவாகவே நிலவு தேய்வடைந்த கதையம்சம் பற்றி நாம் அறிவோம். மாறாக தக்கனின் சாபத்தினாலேயே சந்திரன் இந்நிலைமையை பெற்றதன் சித்தரிப்பும் காணப்படுகிறது. ஜாதகத்தில் அதீத ஈடுபாடு கொண்ட நிலையில் ஜாதக கட்டமைப்பில் சந்திரனின் பகை என்ற நிலைமை முக்கிய அவதானத்திற்குரியதாக அமைகிறது. இந்நிலைமைக்கு பரிகாரம் தேடும் முனைப்பில் சந்திர வழிபாடுடன் ஈடுபாடு கொண்டவர்களாக மலையக மக்களும் திகழ்கிறார்கள். அவ்வகையில் சூரியன் பாத்திரத்தை போலவே சந்திரனின் பாத்திரமும் அமைகிறது. சந்திரனின் தேவர் சபை வருகையையும் மதனின் பயணப்பாதையில் சந்திரன் பற்றிய சித்தரிப்பும் காமன் கூத்தில் கவனம் பெறுகிறது. அவ்வாறான சித்தரிப்புகளில் சந்திரன் பற்றி பாடப்படும் பின்வரும் பாடலும் கவனத்தை பெறுகிறது.
தேம்பல் பிறையழகா திகட்டாத சொல்லழகா சாம்ப சிவன் மருகா சரசே என் வடிவழகா யோசனையில்லாமல் மோசம் போனார் வெனதுண்டு நேசரே அக்கதையில் நிகழ்த்துவேன் உனக்கென்று. பிரகஸ்பதி என்றும் புஷ்பமுள்ள குருவிடத்தில் திறமுள்ள சந்திரனும் தேவசேனா மைந்தர்களும் ஆயுத வித்தையை கற்க அவரடைக்கலமாகிடவே தேய்பிறை சந்திரனின் தேஜகம் துலங்கிடவே என தொடர்ந்து பதினைந்து நாள் வரைக்கும் தேகம் குறையும் சொன்னேன் அமாவாசையன்று முதல் வளர்வாய் பதினைந்து நாள் கமழும் பௌர்ணமி முதல் கரைந்து போகும் உன் ஜடம் என தாரையோடு சந்திரன் தொடர்புபடும் கதையம்சத்தில் சந்திரனின் தேய்பிறை வளர்ப்புறை நிலைமைகளை சித்தரிக்கும் ஓர் அம்சமாக அமைகிறது. இச்சித்தரிப்பும் ரதியானவள் மதனை நோக்கி இந்நிலைமை உனக்கும் வரக்கூடுமென எச்சரிப்பதாக அமைகிறது. சூரியன் சந்திரன் பாத்திரங்களின் ஒப்பனையில் இப்பாத்திரங்களுக்கு அணிவிக்கப்படும் கிரீடங்கள் மீதான கவனம் முக்கியத்துவம் பெறுகிறது. சாதாரண பேட்டரி, மோட்டார், வயர் ஆகியவற்றை பிரயோகித்து அக்கிரீடத்தை வடிவமைக்கும் நுட்பம் அவதானத்திற்குரியதாகும். மின் உபகரணம் என்ற வகையில் மின் சூழ், அதாவது டார்ச் லைட் பாவனையுடன் மாத்திரம் மட்டுப்படுத்தி கொண்ட நிலையில் இவற்றை வைத்து மிகுந்த பொருத்தப்பாடுடன் கிரீடத்தை வடிவமைக்கும் நுட்பம் மிக அபாரமாக விளங்குகிறது. அவ்வாறே மலையக மக்களின் நாடக முயற்சியிலும் திரைப்படத்தில் பெயர் விபரங்களை காட்சிப்படுத்தும் விதத்தை போன்று நாடகம் தொடர்பான விடயங்களை காட்சிப்படுத்த எடுத்த பிரயத்தனங்கள் பிரமிப்பிற்குரியதாக விளங்குகிறது. அவ்வரங்க முயற்சிகளில் பந்தங்களை பிரயோகிக்கும் நுட்பமும் மலையக அரங்க ஒளியமைப்பின் கவனத்தை பெற்றதாக விளங்குகிறது எனலாம். தமிழர்களின் வாழ்வியலோடு சோதிடம் மிக முக்கிய தொடர்பை கொண்டுள்ளது. இச்சோதிடம் குறித்த பிரயோகங்களை புவியியல், வானசாஸ்திரவியல், உளவியல் ஆகிய துறைகள் கொண்டுள்ளன. இத்துறையினை ஈடுபாட்டுடன் ஆர்வத்தோடு பயின்று தேர்ச்சி பெற்ற நிலையில் தோட்டங்களில் சோதிடர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இத்துறையை நேசித்து சுயமாக கற்று தேர்ந்தவர்களாக இவர்கள் விளங்கினார்கள். மூலிகைகளை கொண்டு வைத்தியம் மேற்கொள்ளும் அறிவையும் வளர்த்து கொண்டு இத்துறையில் ஆர்வத்தோடு ஈடுபட்டுள்ளார்கள். சோதிடர்கள் அறிவார்ந்த ஆராய்ச்சி நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு வந்துள்ளார்கள். அவர்களை அடையாளப்படுத்தும் முனைப்பில் காமன் கூத்தில் சோதிடர் பாத்திரமும் இடம்பெறுவதுண்டு. இக்கூத்தில் சோதிடராக வலம் வரும் இப்பாத்திரம் மதன், ரதி ஆகியோரின் சோதிட பலன்களை வெளிப்படுத்துவதாக அமையப்பெறும். மலையக மக்களும் சோதிடம் சார் நம்பிக்கை மிகுந்தவர்களாக காணப்படுகின்றனர். அது தொடர்பான கவனத்தை ஏற்படுத்தும் ஏற்பாடாக இப்பாத்திரத்தின் வகிப்பங்கும் அமைகின்றது. இம்மக்களோடு மிக தொடர்பு பட்டவர்களில் ஆசாரிமார்களும் முக்கியமானவர்கள். பிள்ளை பிறப்பின் பின்னர் பெண் பிள்ளைகளாக இருந்தால் காது குத்து கல்யாண சடங்கு கட்டாயமான நிகழ்வாக பின்பற்றப்படுகிறது. அதனை நிகழ்த்துவதில் ஆசாரிமார்களின் வகிப்பங்கு அவசியமான ஒன்றாக திகழ்கிறது. பருவம் எய்தியதுடன் திருமணச் சடங்கு நிகழ்த்தப்படுகிறது.
இத்திருமண நிகழ்வில் மணமகனால் மணமகள் கழுத்தில் கட்டப்படும் தாலியை உருவாக்கும் பொறிமுறை மிகுந்த பக்தி பூர்வமாக மேற்கொள்ளப்படுகிறது. இப்பணிகளில் ஆசாரிமார்களே பிரதான இடத்தை வகிக்கின்றார்கள். அவர்களை அடையாளப்படுத்தும் முனைப்பில் காமன் கூத்தில் ஆசாரி பாத்திரமும் இடம்பெறுவதுண்டு. மதனின் பயணப்பாதையில் சோதிடரை போல வந்து போகின்ற பாத்திரமாக ஆசாரியாரும் திகழ்வதுண்டு. இவ்வாறே பிறப்பு முதல் பருவமடைதல், மரணமடைதல் நிகழ்வுகளில் சலவை தொழிலாளி, சிகை அலங்கரிப்பாளர் ஆகியோரின் பங்கேற்பும் முக்கியத்துவம் பெறுகிறது. இவர்கள் மக்களின் வாழ்க்கையோடு அனுதினமும் தொடர்பு கொண்டவர்களாக விளங்குகிறார்கள். அதன் காரணமாகத்தான் தோட்ட குடியிருப்புகளுடன் இணைந்தே வாழ்ந்தார்கள். இச்சலவை தொழிலாளி, சிகை அலங்கரிப்பாளர்களின் சேவையின் நிமித்தம் தொழிலாளர்களது மாத சம்பளத்தில் ஒரு தொகை பணத்தை அறவிட்டே சலவை தொழிலாளி, சிகை அலங்கரிப்பாளர் ஆகியோரின் சம்பளம் தீர்மானிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அவர்கள் அடையாளப்படுத்தும் பாத்திரங்கள் காமன் கூத்தில் கூத்தை நிகழ்த்துவதில் முக்கிய பங்கை ஆற்றிக் கொண்டிருப்பார்கள் என்பது கவனத்திற்குரியதாகும். சலவை தொழிலாளி, சிகை அலங்கரிப்பாளர் ஆகியோர் அம்மன் வழிபாட்டு சடங்குகளோடு நெருங்கிய தொடர்புடன் காணப்படுகின்றமையும் கவனத்திற்குரியதாகும். காமன் கூத்தில் அந்தணர் பாத்திரமும் முக்கிய பாத்திரமாக உள்வாங்கப்பட்டிருந்த நிலையில் அப்பாத்திரம் தற்பொழுது கிரியைகளை நிகழ்த்துபவராக பொறுப்பேற்கின்ற நிலையில் அந்தணர் பாத்திரம் இக்கூத்திலிருந்து விலக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். தோட்டத்தில் உள்ள சாதாரண மாந்தர் ஒருவரே அந்தணராக வேடம் தரித்து திருமணத்தை நடத்த வேண்டியதாகத்தான் கூத்தின் கட்டமைப்பு காணப்படுகின்றது. அப்பாத்திரம் வடிவமைக்கப்படாத போது காமன் மாஸ்டர் நடத்தி வைக்கும் வழமை காணப்பட்டது. அம்மன் வழிபாட்டில் நெருங்கிய தொடர்பை பேணி வந்த மலையக மக்கள் இவ்வழிபாட்டை நாட்டார் வழிபாட்டு அம்சங்களுடனேயே அணுகி வந்தார்கள். அண்மை காலங்களாக ஆகம முறைப்படியான வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் வழங்கி வருவதை அவதானிக்க முடிகிறது. தோட்டப்புற ஆலயங்களில் பிராமணர்கள், பிராமணத்தை தழுவியவர்கள் பூசை வழிபாடுகளில் ஈடுபடுகின்றமை கவனத்திற்குரியதாகும். அத்தொடர்பு நிலையில் ஆலய வளாகத்தை அண்மித்த களத்தில் இடம்பெறுவதால் இத்திருமணத்தை ஆகம முறைப்படியே நிகழ்த்தும் நிலை காணப்படுகிறது. ரதி மதன் திருமணத்தை நடத்துவதற்கு தட்சணை வைத்தே நிகழ்த்த வேண்டிய கட்டாயம் நிலவுகிறது. இந்நிலைமை மக்கள் மய நிலையிலிருந்து விலகி செல்வது தொடர்பில் விமர்சனங்கள் எழுகின்றன. காமன் கூத்தின் அரங்கமைப்பில் காமன் பொட்டல் பல்வேறு களங்களை காட்சிப்படுத்துவதாக அமையப்பெறும். மதன் ரதி உரையாடல் தளம், தேவர் சபை, திருமணம் நிகழும் இடம், ஒப்பனை களம், காளி முற்றம், பந்தங்களோடு வருகை தரும் பாத்திரங்களை தயார்படுத்தும் இடம், மருள் வந்தவர்களை ஆற்றுப்படுத்தும் இடம், தக்கன் யாகசாலை, சிவன் தவமிருக்கும் பீடம், பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கும் சூழவுள்ள பிரதேசம், பார்வையாளர்களுக்கு தேநீர் தயார்படுத்தும் இடம் என ஒவ்வொரு களங்களின் செயற்பாடுகளும் கவனத்தை ஏற்படுத்துகிறது.
மதனின் பயணத்தை தொடர்ந்து ரதியானவள் சற்று ஓய்வு நிலையில் இருப்பதை அவதானிக்கலாம். தேவலோகம் செல்லும் நிலையில் முதலில் தேவர் சபைக்கு மதன் செல்வதாகவும் அங்கு இந்திரனை சந்திப்பதாகவும் சித்தரிக்கப்படுகிறது. பெரும்பாலான இடங்களில் இந்திரனை சந்திக்கும் காட்சி காட்டப்படுவதில்லை. தூதுவரின் தகவலை அறிந்த நிலையில் நேரடியாக சிவன் தவம் செய்யும் இடம் நோக்கி நகரும் நிலையே காணப்படுகிறது. மதன் இந்திரன் உரையாடல் இடம்பெற்றதாக அமைந்த சித்தரிப்புகள் மீதான அவதானம் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்நிலையில் மன்மதரை வரவேற்கும் தேவலோக காட்சி பின்வருமாறு சித்தரிக்கப்படுகிறது. தேவலோகத்தில் சூரியனும் சந்திரனும் ஒருங்கே வீற்றிருக்கும் காட்சியை அவதானிக்க முடிகிறது. அவ்வரங்கில் காசியப்ப முனிவருக்கும் தனுவுக்கும் பிறந்த அட்டமா சக்திகளை பெற்ற அசுரர்களான தானவர்களும் வீற்றிருக்கிறார்கள். அவ்வாறே ஒளியால் படைக்கப்பட்ட மலக்குகளை சேர்ந்த வானவர்கள் இவ்வரங்கில் வீற்றிருக்கிறார்கள். இமையவர் உட்பட ரிஷிமார்களும் வீற்றிருக்கும் அரங்காக தேவர் சபை திகழ்கிறது. மதனின் தேவலோக பிரசன்னத்தை தொடர்ந்து மதனை வரவேற்கும் முகமாக அனைவரும் எழுந்து நிற்கிறார்கள். மதன் தலைவணங்கி சபையினுள் பிரவேசிக்கிறான். மதனின் வரவை எதிர்பார்த்த நிலையில் தேவர் சபையின் தலைவனான இந்திரன் மதனுக்கு தாம் அழைத்ததன் நோக்கம் பற்றி பின்வருமாறு எடுத்துரைக்கிறான். ஆவதாகட்டும் என்று மதன் அண்டர் சபை சென்றனரே. கண்ணாயிரம் படைத்த மன்னா என்னை அழைத்த காரியம் என்னவென்று மதன் வீரியமாய் கேட்கையிலே கனவாயிரப் படையோன் மனமகிழ்ந்தேதுரைத்தான் காமராஜேந்திரனே உன் மாமனார் நீலகண்டன் கடுந்தவஞ் செய்வதாலே ககனருக்கு மென்மேலே கலவி தொழில் மாறுபட்டு பலசிதமாய் துன்பமுற்று கவலை கொண்டோர் நிமித்தம் அவசரமாயுமையழைத்தோம் கங்காளனை அடுத்து கொங்குமலர் கனை விடுத்து கர்த்தன் மாத பசழித்து சிந்துஜனே வாருமென என இந்திரன் சார்பான குரல் அண்ணாவியாரால் பாடலாக பாடப்படுவதாக அமைகிறது. காமன் கூத்தில் பங்கேற்கும் பாத்திரங்களில் பெரும்பாலான பாத்திரங்கள் சபைக்கு பிரசன்னமாகியமையை அவதானிக்கலாம். இறுதிக்கட்ட நகர்வில் பங்கேற்பதற்காக இன்னும் சில பாத்திரங்கள் மாத்திரமே தயார் நிலையில் வைக்கப்படுவார்கள். இந்நிலையில் ஆட்ட நடவடிக்கைகளிலிருந்து ரதி பாத்திரம் சற்று ஓய்வை எடுத்துக்கொள்வதையும் அவதானிக்கலாம். கதையோட்டத்தின்படி மதனை பிரிந்த நிலையில் அந்தப்புறத்தில் துக்கம் தாழாத நிலையில் ரதியானவள் வீற்றிருப்பாள். இந்நிலையில் ரதியுடன் தோழி பெண்களும் கூடவே இருப்பார்கள். இக்காட்சியை சித்தரிக்கும் நிலையில் இக்கூத்தில் அங்கம் வகிக்கும் தோழி பெண்களும் காட்சிப்படுத்தப்படுவதுண்டு. இக்காட்சி அரங்க வடிவமைப்பு, ஒப்பனை திறன் ஆகியவற்றிற்கு எடுத்துக்காட்டாக அமைவதுண்டு. இந்நிலையில் தோழி பெண்கள் சூழ அமர்ந்திருந்த பஞ்சனையில் சாய்ந்தவாறு ஓய்வெடுக்கும் ரதியானவள் மதனோடு தனித்திருந்த நாட்களை எண்ணி பார்க்கிறாள். இந்நிலைமையை சித்தரிக்கும் பாடல் வரிகள் அவதானத்தை பெறுகின்றன.
சீரோக்கியமாய் விளங்கும் ஆரோக்கியமா புறத்து செஞ்சன் தரும் மர சூழ மஞ்சளின் சோலையிலே செய்ய மலர் மெத்தையின் மேல் வையம் புகழ் மதனும் ரதியாளும் மேவும் சமயத்தில் சேர்ந்து முகத்தோடு ஆர்ந்து கண்ணோடு கண்ணை சிந்தை மகிழ வைத்து கண் நினைத்து தேசமெல்லாம் புகழும் வாசம் பரிமளக்க தேக்கு பரிமளமாம் பாக்கு மதன் கையிலிட்டு திருவான வெற்றிலையை அவர் சுருளாகவே மடித்து என்ற வரிகளோடு தொடரும் பாடல் ஆண் பெண் தம்பதிகள் உடல் ரீதியில் இணையும் போது ஏற்படும் லீலை நிலைகளை எடுத்துரைப்பதாக அமைகிறது. இச்சம்பவத்தின் நிலைமையை நயத்துடன் முன்வைக்க விளைவதை அறியலாம். இவ்விடயம் ஆபாசமாக இருந்த போதிலும் ஆபாசம் என்ற நிலையிலிருந்து விலகி இலக்கிய ரசனையுடன் அணுகப்படுகிறது. தொடரும். நன்றி.